எல்லோருக்கும் என் வணக்கம். இன்று நாம quotesandarticles.comல டாக்டர் ஜோசப் மர்ஃபி எழுதிய The Power of Your Subconscious Mind, அதாவது ஆழ்மனதின் அற்புத சக்தி அப்படின்ற புத்தகத்துல இருந்து பார்க்க போற முதலாவது பாடம் உங்களுக்குள் இருக்கும் பொக்கிஷம். உங்களுக்குள்ள இருக்கும் பொக்கிஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க தான். உங்க மனசுல இருக்க எல்லா ஆசைகளை அடையிற வழியும் உங்களுக்குள்ள தான் இருக்கு. இந்த மாபெரும் ரகசியத்தை சரித்திரத்தில் இருக்கும் பல மாமனிதர்கள் உபயோகித்திருக்காங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஆழ் மனதோடு தொடர்பு கொண்டு அதன் அற்புத சக்தியை உபயோகிப்பது தான். உங்களாலும் இதை செய்ய முடியும். உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தேவையான பதில் உங்க ஆழ் மனதிடம் உண்டு. வாழ்க்கையின் சட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கையின் சட்டம் தான். வாழ்க்கை அப்படிதான் செயல்படுது. உங்க நம்பிக்கை எப்படியோ அப்படியே உங்க வாழ்க்கை. நீங்க எந்த எண்ணங்களுக்கு உங்க மனதுல இருக்க இடம் கொடுக்குறீங்களோ அது உங்க நம்பிக்கை ஆகுது. அதனால உங்களுக்கு துன்பத்தையோ கஷ்டத்தையோ உண்டாக்கும் எந்த ஒரு விஷயங்களின் மேலும் உங்க எண்ணங்களை வைக்காதீங்க. உங்களை சுகமாக்க, ஊக்குவிக்க, வலுப்படுத்த, செழிப்பாக்க உங்க ஆழ்மனதின் சக்தியின் மேல் உங்க நம்பிக்கையை வையுங்க. உங்க நம்பிக்கையின்படியே உங்களுக்கு எல்லாம் நடக்கும். உங்க வாழ்க்கையை மாத்த உங்க எண்ணங்களை மாத்துங்க. இந்த புத்தகத்திலிருந்து நாம் அடுத்த வீடியோல பார்க்க போற பாடம் உங்க மனது எப்படி செயல்படுகிறது என்பதை. மேலும் வர இருக்க வீடியோஸை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.